வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய மரு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்லூரி நாட்களில் திருச்சி புனித ஜோசப் கல்லூரிக்கு தினசரி காலையில் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷனுக்கு நடந்து போய் 9 மணி ஆபீசர்ஸ் ரயிலை பிடித்து டவுன் ஸ்டேஷனில் இறங்கி அங்கிருந்து ஆண்டார் தெரு அல்லது பட்டர்வர்த் சாலை வழியாக மண்டபங்களை எல்லாம் தாண்டி போய் 10 மணிக்குள் போய் சேருவதற்குள் தினசரி அவசரம்தான். இருந்தாலும் உற்சாகமாகவே இருந்தது. மஞ்சளாக சீசன் பாஸ் எடுத்து திருப்புகழ் பஜனையும் சீட்டாட்டமுமாக அந்த வண்டியில் ஜன்னலோரமாக காலரில் கை குட்டையை செருகிக் கொண்டு காவேரி வரும்போது எட்டி பார்ப்பதெல்லாம் குஷிதான். ஒரு விஷயம்தான் சரிப்பட்டு வரவில்லை. பாட்டி தினப்படி கை செலவுக்கு என்று கொடுக்கும் காசு. ஒரு நாள் கல்லூரியில் இருந்து தாமதமாக வந்தால் ஊரை கூட்டி விடுவாள். என் நண்பர்களில் எவன் படிக்க வருவான், யார் கொக்கோக புத்தகம் கொண்டு வருவான் என்பது அவளுக்கு தெளிவாக தெரியும். என் புத்திசாலித்தனத்தை பற்றி அவளுக்கு சந்தேகம் இல்லை. இறந்து போன தாத்தா, அவள் கணவர் BA படித்த போதே MAவுக்கு பாடம் எடுத்தாராம். இது எந்த வகையிலும் சாத்தியம் இல்லை என்று சொல்லி பார்த்தும் பிரயோஜனம் இல்லை. நாலணாவுக்கு மேல் கொடுத்தால் பேரன் கெட்டுப்போய் விடுவான் என்று பாட்டிக்கு தளராத நம்பிக்கை. பெற்றோர்களை விட்டு அவளிடம் வளர்ந்ததால் என்னுடைய நற்பெயருக்கு பாட்டி பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தாள். அவர் புத்திசாலித்தனத்தில் கால் பங்கு எனக்கு இருந்தால் போதும். ஆனால் அம்மா வழி தாத்தா சினிமா எடுத்து தேர்தலுக்கு நின்று சீரழிந்தவர். அவர் சுபாவம் என்னிடம் தலை காட்டாமல் பாதுகாக்கத்தான் கை செலவுக்கு நாலணா. நாலணாவுக்கு அந்த நாட்களில் சுமாராக வாங்கும் பலம் இருந்தது என்று சொல்லத்தான் வேண்டும். தெப்ப குளத்தை ஒட்டி இருந்த பெனின்சுலர் கஃபேயில் ஒரு சாதா தோசையும் காஃபியும் கிடைக்கும். அவ்வளவுதான். சாப்பிடும் ஐட்டத்தை மாற்ற முடியாது. இனிப்பு பட்சணம் எல்லாம் பேச முடியாது. சினிமா போக முடியாது. 8 நாளைக்கு காஃபி அல்லது தோசை என்று ஒன்றை தியாகம் செய்து சேர்த்து வைத்துத்தான் போக முடியும். இது சிரமம். எனவே தக்க சமயங்களில் கல்லூரிக்கு சென்று தக்க சமயங்களில் திரும்பி வந்து நல்ல பிள்ளையாகவே இருந்தேன். இப்படிப்பட்டவனுக்கு 3 ரூபாய் முழுசாய் கிடைத்தால் சபலம் ஏற்படும் இல்லையா?
3 ரூபாய்க்கு உரியவள் செவளா என்கிற வேலைக்காரி. அவளுக்கு அப்போது 30 வயசுக்குள் தான் இருக்கும். விதவை. சின்னராசு என்ற அழுக்கு டிராயர் பையனை எப்போதும் உடன் வைத்திருப்பாள். காலை 5 மணிக்கு வருவாள். திண்ணையில் படுத்திருக்கும் என்னை பாயோடு தள்ளி வைத்துவிட்டு பெருக்குவாள். என் மேல் நீர்த்திவலை படும்படியாக சலக் சலக் என்று வாசல் தெளிப்பாள். ரங்கராசு ரங்கராசு என்று என்னை இருமுறை கூப்பிட்டு பார்ப்பாள். அப்படியும் நான் எழுந்திருக்கவில்லை என்றால் பாயோடு சேர்த்து இழுத்து திண்ணையிலிருந்து கவிழ்த்து என்னை எழுப்பி விடுவாள். நான் வேடர்கள் துரத்துவது போலெல்லாம் கனவு கண்டு இறுதியில் பாழுங்கிணற்றில் விழுவதற்கு முன் எழுந்திருந்து அவளை மூதேவி முண்டம் என்றெல்லாம் திட்டுவேன். அவள் சிரித்து கொண்டு, என் ராசா பள்ளியோடத்துக்கு நேரமாவதில்ல என்று மறுபடுக்கையை பற்றி சிந்திக்க நேரம் தராமல் சுருட்டி விடுவாள். உடனே குளித்தாக வேண்டும், இல்லையேல் பல் தேய்க்கும் போதே இடுப்பு வேட்டியை உருவிக்கொண்டு போய்விடுவாள். இவளை பற்றி பல முறை புகார் செய்தும் பாட்டி இவளை அதட்டியதில்லை. அதிகாலை புயல் 30 நிமிஷத்தில் வாசல் தெளித்து வீடு பெருக்கி பற்று பாத்திரம் பாய்லர் தேய்த்து முடித்து விடுவாள். வாரத்தில் சில தினங்களில் மாவு அரைப்பது, கடைக்கு போவது போன்ற உபரி வேலைகள் எல்லாம் சேர்த்து சம்பளம் 3 ரூபாய். இந்த 3 ரூபாயைத்தான் நான் ஒரு முறை திருடினேன். தற்செயலாகத்தான் நிகழ்ந்தது. கல்லூரி இல்லாத ஒரு நாள் லாலி ஹாலில் வழக்கம் போல் நண்பர்களுடன் அரட்டை அடித்து கொண்டிருந்த போது குல்சா என்கிற ரங்கநாதன், ஏய் நீ அவ்வளோ பணக்காரனாடா என்று கேட்டது எனக்கு புரியவில்லை. பாரா, புஸ்தகத்துல என்ன அலட்சியமா ரூபாயை செருகி வச்சிருக்கான். பார்த்தபோது எனக்கு திக்கென்றது. ஜூலியஸ் சீசர் புத்தகத்தில் 3 1 ரூபாய் நோட்டுகள் செருகி இருந்தன. வேண்டாம்னா கொடுத்துடுப்பா, கெயிட்டில மேட்னி போய்க்கிறேன். என் மனதில் எண்ணங்கள் ஓடின. எப்படி இந்த ரூபாய் என் புத்தகத்துக்குள் வந்திருக்க முடியும்? யோசித்ததில் புரிந்தது. இந்த செவலாக்கிற்கு சம்பள பணத்தை வேலை செய்யும் போது பத்திரமாக இருக்கட்டும் என்று அலமாரியில் என் புத்தகத்தில் செருகி இருக்கிறாள். நான் கவனியாமல் எடுத்து வந்து விட்டேன். டே, இந்த பணம் என்னது இல்லடா, எங்க வீட்டு வேலைக்காரி சம்பள பணம் என்று சொல்வதற்கு பதிலாக, வாடா ICH போகலாம் என்றேன். ஏதுடா பணம்? அதெல்லாம் கேட்காத, வர்றியா இல்லையா? ICH என்பது விசிறி தலைப்பாகை வைத்து கொண்டு வெயிட்டர்கள் பீங்கான் கோப்பைகளில் காஃபி கொண்டு வரும் ஒஸ்தி ஹோட்டல். டிப்ஸ் எல்லாம் வைக்க வேண்டி வரும். கப் காஃபியே 4 அணா. அங்கே போய் நான், குல்சா, பாபு மூவரும் காஃபி சாப்பிட்டோம்.
ஸ்பென்சர் பக்கமாக பெட்டிக்கடை இருக்குமே, அங்கே போய் பிளேயஸ் சிகரெட் பிடித்தோம். பருவமங்கை என்ற புத்தகத்தை 8 அணாவுக்கு வாங்கினேன். கெய்ட்டியில் ராஜ் கபூர் ஆவாரா படம் 2வது தடவை பார்த்தோம். இருட்டில் இன்னொரு சிகரெட் பிடித்தோம். குல்சா மட்டன் கட்லெட் சாப்பிடலாம் என்றான். நான் தான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். ஒரு நாளைக்கு இத்தனை பாவங்கள் போதும் என்று தோன்றியது. 3 ரூபாயில் 6 மணி வண்டியில் திரும்பும்போது 2 அணாதான் பாக்கி இருந்தது. அதையும் உப்புக்கடலை வாங்கி தீர்த்து விட்டான் பாபு. வீடு திரும்பும்போது வயிற்றுக்குள் கடப்புடா. தேர்முட்டி திரும்பியதுமே பாட்டி வீட்டு வாசலில் தெரிந்தாள். கண்ணை சுருக்கி கொண்டு நான் வருகிறேனா என்று பார்த்து கொண்டிருந்தாள். அருகில் செவளாவும் காவேரி மாமியும் நின்றார்கள். அருகில் வந்ததும் காவேரி மாமியும் செவளாவும் என்னை பார்த்து சிரித்தார்கள். அதாவது நானே பணத்தை கொண்டு போய் புஸ்தகத்தில் செருகி வைத்து விட்டாயே, இந்தா என்று நிச்சயமாக திருப்பி கொடுத்து விடுவேன் என்கிற எதிர்பார்ப்பில் சிரிக்கிறார்கள். நானா முகத்தை ஒன்றும் அறியாதவனாக வைத்து கொண்டு, பிராக்டிக்கல் இருந்ததா, 5 மணி வண்டியை விட்டுட்ட, அதான் தாமதம் பாட்டி என்றேன். தாமதமானது கிடக்கிறது, இவ பணம் என்ன ஆச்சு சொல்லு. என்ன பணம்? சம்பள பணம்டா செவளா, உன் புஸ்தகத்துல சொருகி இருந்தாளாம். என்ன, ஏன் புஸ்தகத்திலையா? என் புத்தகங்களை எடுத்து நிதானமாக புரட்டி பார்த்தேன். இல்லையே. இஸ்கோலுக்கு பாவையில பார்க்கலையா ராசா என்றாள் செவளா கலவரமாக. இல்லையே. போக்கணங்கெட்டவள, புஸ்தகத்துல கொண்டு செருகுவாளோ, எங்க விழுந்ததோ. என்ன பாட்டி, என்ன சொல்றா இவ, எனக்கு புரியவே இல்லையே. ராசா, என் விதி, காலையில அச்சா பீஸ் வீட்டுல சம்பளம் வாங்குன்னா நம்ம வீட்டுல செய்துகிட்டு இருக்கையில அலமாரியில புஸ்தகத்துல சொருகி வச்சுட்டேன். அதை பார்க்காம அப்படியே எடுத்துட்டு போயிருக்க நீ. எங்க விழுந்துச்சோ, எப்படி தேடுவேன்? நான் பார்க்கலையே செவளா, பார்த்திருந்தா எடுத்து கொடுத்திருப்பனே. எத்தனை ரூபா? 3 ரூபாடா ராசா. என் தலை எழுத்து, ரேஷன் அரிசியும் புள்ளைக்கு கால் சராயும் எடுக்கலாம்னுட்டு இந்த முறையும் இல்லையா என் விதி என்று அழத் துவங்கியவளை என்னால் நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. பணம் போயிருச்சு, கொலுசு வச்சு தான் கடன் வாங்கணும். இத பாரு செவளா, என் பேரன் இருக்கானே, அதுக்கு திரிசமன் எல்லாம் தெரியாது. பணத்தை பார்த்திருந்தா நிச்சயம் கொடுத்திருப்பான். நீதான் எங்கேயோ கவனம் இல்லாம போட்டிருக்க. ஐயோ, நம்ம ராசாவை எடுத்ததா சொல்லலாமா? என்ன வம்சம் இது, எடுக்குங்களா? என் ராசாவை, என் ரங்கராசாவை எனக்கு தெரியாதா? என் தலைவிதி என்று மூலையில் உட்கார்ந்து அவள் அழுதது தீட்டின ஈட்டியை என் உள்ளத்தில் பாய்ச்சியது போல இருந்தது.
ச்ச, என்ன காரியம் செய்து விட்டோம். 3 ரூபாயை 3 மணி நேரத்தில் வேட்டு விட்டு என்ன சாதித்து விட்டோம்? மாசம் முழுக்க ஓடி ஆடி உழைத்து சம்பாதித்த பணம். கொல்லை பக்கம் முகம் கழுவிக்கொண்டு இருந்தபோது பாட்டியிடம் போய், பாட்டி நான் தான் எடுத்தேன், செலவழிச்சிட்டேன் என்று உடனே ஒப்புக்கொள்ளும் தைரியம் வரவில்லை. பாட்டி அடித்திருக்க மாட்டாள், திட்டியிருப்பாள். திட்டட்டுமே, என்ன போச்சு? ஏன் அந்த தைரியம் வரவில்லை? இது நிகழ்ந்து 30 வருஷத்துக்கு மேலாகிவிட்டது. என் வாழ்வில் பல கட்டங்களில் அந்த மறுவை பற்றி யோசித்ததுண்டு. செவளா என்ன ஆனாள் என்று தெரியாது. அவளை தேடிப்போய் 3 ரூபாயை திருப்பிக் கொடுக்கலாமா என்று யோசித்ததுண்டு. ஆடிட்டர் நண்பனிடம் ஒரு முறை கேட்டதற்கு சுமாரான வட்டி விகிதத்தில் கூட அவளுக்கு 1044 ரூபாய் தர வேண்டும் என்றான். 1000 ரூபாய் பெரிது அல்ல. நான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும். அதற்குரிய தைரியம் பாபநாசத்தில் ஒரு மே மாதம் பாட்டி செத்து போவதற்கு முன்தான் வந்தது. அத்தனை வருஷங்கள் ஆயின. படுத்த படுக்கையாக என்னை கலங்க பார்த்து கொண்டு இருந்தவளை, பாட்டி ஞாபகம் இருக்கா உனக்கு? நான் காலேஜ்ல படிக்கிறப்ப செவளான்னு வேலைக்காரி இருந்தாளே என்று கேட்டு நிறுத்தினேன். ஏன் ஞாபகம் இல்லாம? அவ கூட ஒரு தடவை உன் புஸ்தகத்துல ரூபா நோட்டை வச்சுட்டு அதை நீ தொலைச்சிட்டியே. பாட்டி, ரொம்ப நாளா உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்த. அன்னைக்கு அதை நான் தொலைக்கல, வேணும்ட்டு திருடி செலவழிச்சிட்டேன் பாட்டி என்றேன். எனக்கு தெரியுமே என்றாள் பாட்டி. இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.